வில்லு பாடல். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே. தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட வந்தருள்வாய் மண்ணின் அன்னையே.
தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களின் தாளத்தோடு பிளாஸ்டிக் பற்றி பாடிட வந்தோம். அதை நீங்கள் காதில் வாங்கி போட்டிட கேட்டோம். தாளதந்தத்தோடு ஏழு சந்தங்களின் தாளத்தோடு பிளாஸ்டிக் பற்றி பாடிட வந்தோம். அதை நீங்கள் காதில் வாங்கி போட்டிட கேட்டோம். ஆணவ கண்ணோடு அற்ப பொருள்களின் ஆசையோடு பன்மடங்கு பிளாஸ்டிக் படைத்தோம். அதை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம், விட்டோம், விட்டோம். அதை நாங்கள் கண்டபடி கடலில் விட்டோம்.
கடலுக்குள்ள அல்லா உசுறு மாட்டிக்கின்னு முழிக்குது. குப்பை கூட டன் கணக்கா மீனுக்கெல்லாம் டன் டனக்கா டன் டனக்கா. குப்பை கூட டன் கணக்கா மீனுக்கெல்லாம் டன் டனக்கா டன் டனக்கா டன் டனக்கா.
கரை வெள்ளம் திமிங்கலமே வயிறு முழுக்க வயிறு முழுக்க தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே. கரை வெள்ளம் திமிங்கலமே வயிறு முழுக்க வயிறு முழுக்க தூக்கி போட்ட பிளாஸ்டிக் கவரே.
அதாகப்பட்டது என்னன்னா,
அது என்னன்னா,
ஆண்டு 2050ல கடல்ல மீன்களோட பிளாஸ்டிக் தான் அதிகமா இருக்குமா.
ஏங்க எனக்கு ஒரு கேள்வி.
கேளுங்க.
அப்போ வலைய வீசினா நெத்திலி சிக்காது, நெகிழி தானே சிக்கும்.
அப்படியா?
ஆமா.
நெத்திலி கேள்விப்பட்டிருக்கோம், அது என்னங்க நெகிழி? இந்த பிளாஸ்டிக்கு தமிழ் வார்த்தை நெகிழி தானே?
அட இல்லப்பா, 1856ல ஒரு விஞ்ஞானி இந்த நெகிழியை கண்டுபிடிச்சாரு.
ஆமா, கண்டுபிடிச்சாரு.
ஆனா 1950ல தான் இந்த நெகிழி தீயா பரவுச்சு. அப்படி என்ன இந்த சிறப்பு நெகிழில?
என்னம்மா இப்படி கேட்டுட்டீங்க? உங்களுக்கு விளங்குற மாதிரி சொல்றேன். இந்த நெகிழி ஒரு மாணவன் மாதிரி.
என்னது, நல்ல மாணவன் மாதிரியா?
ஆமா, நீங்க என்னதான் திட்டி தீர்த்தாலும் ஒரு சொரணியே இல்லாம இருக்கிறது. ஆசிரியர் இழுக்கிற இழுப்புக்கெல்லாம் வளைஞ்சு கொடுக்கிறது. அப்படிதான் இந்த பிளாஸ்டிக்கும். பாத்ரூம் கழுவுறதுல இருந்து பாத்திரம் விளக்குற வரைக்கும் இதோட பிளெக்சியாலிட்டி சொல்லி மாறாது.
ஆமா ஆமா ஆமா.
சொல்லி மாறாதுங்க, ஆரம்பிச்சா நேரம் போதாதுங்க. சொல்லி மாறாதுங்க, ஆரம்பிச்சா நேரம் போதாதுங்க. மின்சார கம்பிய கூட நீ தொடலாம்னு நம்பிடலாம். சூடான குக்கரையும் நீ சுலபமா தூக்கிடலாம். கணினியும்
ஆமா ஆமா ஆமா.
மின்னணும் காணாம போயிடும், பிளாஸ்டிக் மருத்துவத்தில் மகத்துவமே மங்கி போயிடும் பிளாஸ்டிக் போனா.
இவ்வளவு நல்ல விஷயத்துக்கு காரணமான பிளாஸ்டிக் பல கெட்ட விஷயத்துக்கு காரணமாயிடுச்சு. யாரு காரணம்? யாருன்னு?
நாம தான். நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்கண்ணே.
ஒரு சராசரி மனுஷனுக்கு ஆயுசு எவ்வளவு?
அண்ணே, கல்யாணம் ஆனவனா ஆகாதவனா?
நீ வீட்டுக்கு வரணுமா வேணாமா?
உங்க குடும்ப சண்டையை வச்சுக்கோங்க. உங்க குடும்ப சண்டையை வீட்டில் வச்சுக்கோங்க. ரெண்டுக்கும் ஆவரேஜான ஒரு நம்பர் சொல்லுங்க.
ஒரு 75னே.
ஓ, 75 வருஷமா? இப்போ ஒரு முறை தூக்கி போடுறோமே பிளாஸ்டிக் பாட்டிலு, அது ஆயுசு எவ்வளவு சொல்லுங்க பார்க்கலாம். அட, இது என்ன பள்ளிக்கூடமா? கையெடுத்துட்டு பதில சொல்லுங்கப்பா.
சுமார் 450 வருஷம்.
450 வருஷமா?
ஆமா, இந்த பதில் உங்களுக்கு புரியலையா? புரியுற மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
ஏ, உங்களுக்கு ஒரு மகன் இருக்கானா?
ஆமா, இருக்கான்.
அவனுக்கு பிற்காலத்துல ஒரு மகன் பிறந்தா உங்களுக்கு என்னையா வேணும்?
பேரம்பிள்ளை.
அவனுக்கு ஒரு மகன் பிறந்தா?
கொள்ளு பேரன்.
லொல்லு பேரன் இல்லையா, எள்ளு பேரன்.
கொள்ளு பேரன் பாக்குறதே பெருசு, அதுக்கு மேலே என்ன?
நீ எனக்கு முடக்கா கேள்வி கேட்காத, மூளை கடக்கு முடக்குன்னு வேலை செய்யுது.
இந்த பிளாஸ்டிக் பாட்டிலு, கொள்ளு பேரன், அவனோட கொள்ளு பேரன், அவனோட கொள்ளு பேரன், 16 தலைமுறை பார்த்துட்டாயா போய் சேரும்.
கேளுங்க, நெசமாவா சொல்றீங்க?
ஆமா, நெசமா தானுங்க சொல்றேன். அதை நம்ம ஒரே ஒரு முறை தான் பயன்படுத்திட்டு போடுறோம்.
ரொம்ப கவலையா இருக்கு. இப்படி மலையா குமிச்சு போட்டோமே, மலையா குமிச்சு போட்டோமே பிளாஸ்டிக்க.
ஆமா, மலையா பிளாஸ்டிக்க குமிச்சிட்டோம்.
ஆத்துல இருக்க மணலை அள்ளிட்டு மிதக்க விட்டோமே பிளாஸ்டிக்க.
ஆமா.
பிளாஸ்டிக் ஒண்டியாவா?
ஒண்டியெல்லாம் என்ன சொல்ற? பிளாஸ்டிக் மட்டுமானு கேக்குது.
நம்ம மளிகை கடை இருக்குல்ல?
நம்ம குரோசரி ஸ்டோரானே.
ஆமா, அங்க பார்த்தா நம்ம ஜனம்லாம் ஸ்டைலா ஒரு வண்டி இழுத்துட்டே போகுது. அது என்னன்னே ஒரு வண்டி. அதுக்குள்ள பார்த்தா ஒரே கேரி பேக்ஸா ரொப்பிட்டு போகுதுங்களா?
அட, நிரப்பிக்கிட்டு போறாங்களானே. அதுக்குள்ள பார்த்தா அவ்வளவு பேக்ல காய்கறியா இருக்குனே.
என்னமோ வாங்கிக்கிட்டு அந்த பையெல்லாத்தையும் கீழே வீணாக்கிக்கிட்டு மண்ணும் வீணாச்சு, என் மனசும் புண்ணாச்சு.
அட, நாம மனசு வச்சா இந்த நிலைமை நல்லாவே மாறும். நெகிழி தடை நெஞ்சம் இனிர் இப்புவி நம் உயிர். ஒவ்வொரு தமிழனும் உலகுக்கு முன்மாதிரியாக விளங்குவோம். பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால மரபினவே. அல்ல அல்ல, புதிதாம் நெகிழி நீக்கி பழையதாம் மஞ்சள் பைக்கு மாறுவோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே சொல்லி பாட, ஆமாம் வில்லினில் பாட சபையோர்க்கு நன்றி சொல்லுவோம். தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட, ஆமாம் வில்லினில் பாட சபையோர்க்கு நன்றி சொல்லுவோம். நன்றி, நன்றி, நன்றி.